வணக்கம். வரும் திங்கட்கிழமை, அதாவது 28/7/2025 அன்று ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வளையல் சாத்த நாகாத்தம்மன் கோயிலில் சாத்த உள்ளது. அம்மனுக்கு வளையல் சாத்த உள்ளது. காண கண்கோடி அம்மன் வளையல் சாத்தி காண கண்கோடி வேண்டும். பக்தர்கள் அனைவரும் வளையல்கள் தங்களால் இயன்றவரை கொண்டு வந்து அம்மனுக்கு சாத்தவும். ஆடி பூரத்து அன்று அனைத்து கோயில்களிலும் வளையல் சாத்தும் நிகழ்ச்சி நடக்கும். ஆடிப்பூரம் அம்மனுக்கு விசேஷமான நாள். அந்த நாளில் அம்மனுக்கு வளையல் சாத்தி அனைவரும் வழிபடுவர். அம்மனுக்கு வளையல் சாத்துவதன் மூலம் நமது அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி மன அமைதிக்கு வழிவகுக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அந்த ஆடிப்பூரம் வரும் திங்கள் அன்று 28/7/2025 நாளை மறுநாள் நமது நாகாத்தம்மன் கோயில், பன்னீர்செல்வம் தெரு, அம்பத்தூர் வெங்கடாபுரத்தில் உள்ள நாகாத்தம்மன் கோயிலில் அம்மனுக்கு வளையல் சாத்தும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு அம்மனுக்கு வளையல் வழங்கி
ஓம் சக்தி. வரும் திங்கள் அன்று 28/7/2025 ஆடிப்பூரம் முன்னிட்டு நாகாத்தம்மனுக்கு வளையல் சாற்றி வழிபட முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அம்மனின் அருள் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி. ஜெய் நாகாத்தம்மா, ஜெய் ஜெய் நாகாத்தம்மா, ஜெய் நாகாத்தம்மா, ஜெய் ஜெய் நாகாத்தம்மா.
பக்தர்கள் அனைவரும் நாகாத்தம்மனுக்கு வளையல் வழங்கி அனைத்து நலன்களும் பெற வேண்டுகிறோம். பக்தர்கள் வளையல்கள் அம்மனுக்கு சாற்றுவதற்கு கொண்டு வரலாம். இப்படிக்கு தர்மகர்த்தா, பன்னீர்செல்வம் தெரு, அம்பத்தூர், சென்னை. வளையல் வளையல் அம்மனுக்கு வளையல் சாற்றுவோம். ஆடிப்பூரம் 28/7/2025 அன்று. ஜெய் நாகசக்தி, ஜெய் ஜெய் நாகசக்தி.